நெல்லையில் 4வது நாளை எட்டியுள்ள அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோவின் போராட்டத்தில் கலந்து கொண்டு கைது செய்யப்பட்ட அரசு ஊழியர்களை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கொள்கை பரப்பு செயலாளர் தங்கதமிழ்செல்வன் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பது உட்பட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருநெல்வேலியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அரசு ஊழியர்களை நேற்று மாலை வலுக்கட்டாயமாக கைது செய்த காவல்துறை கொக்கிரகுளம் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட ஜாக்டோ ஜியோ அமைப்பினரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களது ஆலோசனையின்படி நேரில் சென்று சந்தித்த அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் தங்கதமிழ்செல்வன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்ததோடு அரசு ஊழியர்களை காவல்துறை கைது செய்ததையும் கண்டித்தார். அரசு உடனடியாக இதில் நல்ல முடிவை எட்ட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்நிகழ்வின் போது அமமுகவின் தென்மண்டல பொறுப்பாளர் கழக அமைப்பு செயலாளர் RP Adityan, நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் கல்லூர் வேலாயுதம், திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பாப்புலர் முத்தையா, தெற்கு மாவட்ட செயலாளர் SSN Chockalingam, நெல்லை மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் ஜெகநாதன் என்ற கணேசன், கழக அம்மா பேரவை இணைச் செயலாளர் மைக்கேல் ராயப்பன், கழக இளைஞரணி துணை செயலாளர்கள் சின்னத்துரை VKP Shankar, மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் பிரபாகரன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
நான் அறிவிப்பு செய்தேன். இன்றைக்கு ஆளுகின்ற கட்சியை எதிர்த்து துணிச்சலோடு இந்த 18 தகுதி நீக்க எம்எல்ஏக்களுடைய வழக்கும் சரி எல்லாவற்றிலும் துணிச்சலோடு போராடிய ஹீரோ என்று உங்களுக்கு அறிமுகப்படுத்தேன். மரியாதைக்குரிய தங்கச்சமிழ் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய போராட்டத்தை வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். எனவே அத்தனை பேர் சார்பாக அவர்களுக்கு வருகை தெரிவித்து அவர்களை வாழ்த்தி பேச அன்போடு அழைக்கிறேன்.
ஜாக்டோ ஜியோ அமைப்பினுடைய
தயவு செய்து அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அரசு அலுவலர்களும் ஆசிரியர் பெருமக்களும் நியாயமான கோரிக்கையை வைத்து ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு எங்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கடையநல்லூர்ல வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்துக்கு நான் வந்தேன். வரும்போது நம்ம அமைப்பை சேர்ந்தவர்கள் அரஸ்டாக இருக்கிறத பார்க்கும்போது பார்த்துட்டு ஒரு கர்டசிக்கு என்ன கேட்கலாம்ன்ற செய்தியை வந்து கேட்டேன். நீங்க போராடுற நோக்கம் வந்து ஒரு 9 அம்ச கோரிக்கை. மறைந்த முதல்வர் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கடந்த 2016 சட்டமன்றத்தில் நானும் சட்டமன்ற உறுப்பினர், அந்த இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன், புதிய இதை வந்து நிராகரிப்பு என்று ஒரு ஒன்டென்ல அம்மா பேசினது எனக்கு தெரியும். உண்மையிலே இருந்திருந்தா அந்த சலுகையை நம்ம அரசு ஊழியர்களுக்கு, அரசு அலுவலர்களுக்கு நிச்சயமா கொடுத்துருப்பாங்க. ஏனோ தெரியவில்லை, இந்த இருக்கிற அரசாங்கம் உங்களுடைய நியாயமான கோரிக்கையை எடுத்துக்கிறதுக்கு முன் வரல. போராட்டம் தொடருது. இன்னைக்கு அரசு வரைக்கும் வந்திருக்கு. அரசு பார்த்து நினைச்சா உங்க அமைப்புல இருக்கிற நிர்வாகிகளை வச்சு பேச்சுவார்த்தையில இறங்கி ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தையில ஈடுபடலாம். நாங்க அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்ததுனால நான் அவங்கள குற்றம் சொல்ல விரும்பல. அவங்க இன்னைக்கு முதலமைச்சர் ரேஞ்சில் இருக்கிறவங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் போராடுகிற இந்த தருவாயில எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. நிர்வாகம் சீர்குலைந்திருக்கு, பள்ளிகள் ஒழுங்கா நடக்கல. இதெல்லாம் மனசுல வச்சு இப்ப இருக்கிற அரசாங்கம் முறையா பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு உங்களுடைய நியாயமான கோரிக்கை, அந்த 9 அம்ச கோரிக்கையில எது முக்கியமோ பழைய ஓய்வூதிய திட்டத்தை முக்கியமா நீங்க கருதுறீங்க, அதை மெயினா வச்சு பேசி உடன்பட்டா நல்லதுன்றதே எங்களுடைய எண்ணம். பரவாயில்ல, போராட்டம் தொடருது. ஆனால் எங்களுடைய ஆதரவு எங்கள் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சொன்னது மாதிரி எப்பொழுது உங்களுக்கு ஆதரவு இருக்கோ நியாயமான கோரிக்கைக்கு நாங்களும் தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுப்போம்ன்றத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அரசியல் பேச விரும்பல, அரசியல் பேசவும் எனக்கு பிடிக்காது. உங்களுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேறணும். அப்படி நிறைவேறும் போது நாங்களும் உங்களோட சேர்ந்து போராடுறதுக்கு தயாரா இருக்கப்படுறது எங்களுடைய கருத்தா வச்சு இருக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆதரவு.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.